ஸ்ரீ மாத்ரே நமக. ஸ்ரீ டிவி நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். கர்நாடக மாநிலத்தில் அமைந்துள்ள புகழ்பெற்ற தலமான கோகர்ணத்தை நாம தரிசித்துக் கொண்டு இருக்கோம். இங்கே இறைவன் கோகர்ணேஸ்வரர் என்றும் இறைவி கோகர்ணேஸ்வரி என்றும் போற்றப்படுகிறார். காசியை விட பெருமை வாய்ந்த ஸ்தலமாக இத்தலம் கருதப்படுகிறது. இங்கே ஈசன் மலையாகவும் அன்னை தாமிரகௌரி நதியாகவும் வணங்கப்படுகிறார்கள். அம்மனின் சக்தி பீட வரிசையில இத்தலம் கர்ண சக்தி பீடமாக போற்றப்படுகிறது. கோகர்ணமே மகா காசியாகவும் மகாபலரே விஸ்வநாதராகவும் கோடி தீர்த்தமே கங்கையாகவும் போற்றப்படுகிறது. சமுத்திரத்தையும் இத்தலம் கொண்டுள்ளதால் புண்ணிய பூமியாக இந்த தலம் கருதப்படுகிறது. காயத்ரி நதி, சதஸ்ருங்க பர்வதம், உமாமகேஸ்வர பர்வதம் ஆகியவற்றையும் இத்தலம் கொண்டுள்ளது. இக்கோயில் அமைப்பு திராவிட கட்டிடக்கலையில் இருந்து சற்று வேறுபடுகிறது. தெற்கிலும் மேற்கிலும் வாயில்கள் உள்ளன. மேற்கு வாயில் வழியாக கடற்கரைக்கு செல்லலாம். கோயில் கடற்கரைக்கு அருகில் அமைந்துள்ளது. தெற்கு வாயில் வழியாக உள் சென்றால் கோபுர வாயிலை கடந்து விசாலமான வெளிப்பிரகாரம். உள்வாயில் தாண்டியதும் ரிஷபதேவர் காட்சி கொடுக்கிறார். அம்பாள் சன்னதி கிழக்கு நோக்கி அமைந்திருக்கிறது. பக்கத்துல தாமிரகுண்டம் எனும் தடாகம் இருக்கு. உட்புறம் மகாபலேஸ்வரர் கருவறை பக்கத்தில் தத்தாத்ரேயர், ஆதி கோகர்ணேஸ்வரர் சன்னதிகள் உள்ளன. மூலஸ்தானத்தில் வீற்றிருக்கும் ஆத்மலிங்கம் சிறிய அளவுடையது. நடுவில் சதுர மேடை, அதில் வட்டமான பீடம். இப்பீடத்தின் தென் கிழக்கு பகுதியில் வெடிப்பு போன்று உள்ளது. இதனை ஸ்வர்ண ரேகை உள்ள சாலக்கிராம பீடம் என்று கூறுகிறார்கள். இதன் நடுவில் வெள்ளை நிறமான பள்ளம் உள்ளங்கை அளவு உள்ளது. பள்ளத்தின் நடுவில் கொட்டைப்பாக்கு அளவில் மகாபலேஸ்வரர் சிவலிங்க பானம் இருக்கிறது. இக்கோவிலில் விரலால் தொட்டு பக்தர்கள் லிங்க திருமேனியை உணரலாம். பசுவின் காது போல் குழைந்து தோற்றமளிக்கும் அற்புத காட்சி நம்மை சிலிர்க்க வைக்கிறது. 40 ஆண்டுகளுக்கு ஒரு முறை இங்கு ஆத்மலிங்க பூஜை நடைபெறும். ராவணனிடமிருந்து விநாயகர் மீட்டு தந்த லிங்கம் ஆதலால் 40 ஆண்டுகளுக்கு ஒரு முறை விசேஷ பூஜைகள் நடத்தப்படுகிறது. அப்போது பீடத்தை அகற்றி ஆத்மலிங்கத்திற்கு சிறப்பு பூஜைகள் செய்து பக்தர்கள் தரிசனத்திற்கு வைக்கிறார்கள். பிரகாரத்தில் விநாயகர், மகிஷாசுர மர்தினி சன்னதிகள் உள்ளன.
இத்தலத்தில் இருக்கும் விநாயகர் த்விபுஜ விநாயகராக 2 திருக்கரங்களோடு காட்சி தருகிறார். இவர் முடியில் யானை தலையில் இருப்பது போல் இருபுறமும் மேடும் நடுவில் பள்ளமும் இருக்கிறது. இது ராவணன் குட்டியதால் ஏற்பட்ட பள்ளம் என்கிறார்கள். சிவபார்வதி திருமண ஸ்தலமாதலால் திருமண பாக்கியம் வேண்டுபவர்கள் இத்தலத்தில் ஓடும் நதியில் நீராடி ஈசனையும் அன்னையையும் வணங்கினால் திருமணம் விரைவில் கைகூடும் என்பது ஐதீகம். கைலாயத்தில் சிவபெருமானும் இந்திரநீல பர்வதத்தில் மகாவிஷ்ணுவும் சதசிருங்க பர்வதத்தில் பிரம்மதேவரும் உறையும் இடங்களாகும். ஒரு முறை கருட பகவான் துர்முகன் என்ற நாகத்தை கொத்தி பறந்து வரும் பொழுது சதசிருங்க பர்வதத்தில் நாகம் நழுவி விழுந்தது. இதுதான் சமயம் என்று நினைத்த நாகம் அந்த பர்வதத்தில் ஒளிந்து கொண்டது. கருடன் எங்கு தேடியும் நாகம் கிடைக்கவே இல்லை. இதனால் கோபமுற்ற கருடன் சதசிருங்க பர்வதத்தை தூக்க முயன்றார். இதை அறிந்த பிரம்மதேவர் பர்வதத்தை நன்றாக தன் காலால் ஊன்றினார். தடுமாறிய கருடன் உதவிக்கு அங்கு வந்த அகஸ்திய முனிவரை அழைத்தது. கருடனுக்கு உதவும் நோக்கத்தோடு அகஸ்தியர் பர்வதத்தை பெயர்த்து கோகர்ண கடலில் வைத்தார். மலையில் இருந்து 2 கோடி தீர்த்தங்கள் உருவாகின. தனது இருப்பிடமான சதசிருங்க பர்வதம் கோகர்ணத்தில் அமைந்தது குறித்து பிரம்மதேவர் மகிழ்ச்சி அடைந்தார். 2 கோடி தீர்த்தங்களில் ஒன்று காயத்ரி நதியாக மாறியது. மற்றொன்று கீழ்ப்பக்கமாக பாய்ந்து கோடி தீர்த்த குளமாக உருவெடுத்தது. இக்கோடி தீர்த்த கரையில் அகத்தியர் ஆசிரமம் அமைந்துள்ளது. அதன் அருகே அகத்தியர் தீர்த்தம், அவரால் பிரதிஷ்டை செய்யப்பட்ட வாசுதேவர் கோயில், கருட தீர்த்தம், கருட மண்டபம் ஆகியவை அமைந்துள்ளன. இத்தலத்திற்கு வருவோர் முதலில் கோடி தீர்த்தத்தில் நீராடி, பின்பு கடல் நீராடி பிண்டதானம் செய்து மீண்டும் நீராடிய பிறகு மகாபலேஸ்வரரை வழிபட வேண்டும் என்பது ஐதீகம். கோவிலில் லிங்க ஸ்தாபிதம் ஈஸ்வர ஆண்டு, துலா மாதம், விசாக நட்சத்திரம், மீன லக்னம் ஆகியவை கூடிய நேரத்தில் நடைபெற்றதால் ஒவ்வொரு வருடமும் அதே நாளில் சிறப்பு தீப அலங்கார சேவை நடைபெறும். கார்த்திகை பௌர்ணமியில் திரிபுர சம்ஹார விழா நடைபெறும். மாசி மாதம் சிவராத்திரி விழா 9 நாட்கள் மிக சிறப்பாக நடைபெறுகிறது.
முதல் நாளில் தேர் திருவிழாவும் 8ஆம் நாள் பிரம்மோற்சவமும் நடைபெறும். அப்பொழுது பல்லாயிரக்கணக்கான மக்கள் இங்கு கூடுகிறார்கள். இத்தலத்துல அம்மையும் அப்பனும் இணைந்து ஆத்மலிங்க வடிவில் அருள்பாலிக்கிறார்கள். அவர்களை வேண்டி வாழ்வில் எல்லா வளங்களையும் பெறுவோமாக. சர்வம் சக்திமயம்.